வணக்கங்க. பதிமூணு ஒன்று இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் மாடுகள் கன்றுகள் பார்க்க வரலாமுங்க. நேரில் வந்தீங்கனாலும் சரிங்க, வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிங்கனாலும் சரி, எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும் கட்டினீங்கன்னா போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வாங்கிய மாடுகள் கன்றுகள் பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த பதிவை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் வந்து தாராளமாக திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க இரண்டு பல்லுங்க, செவலை கிடாரிங்க, ஒன்பது மாதம் சினைங்க, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. கண்ணு போடுறதுக்கு இன்னும் வந்து இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டுக்கு ரெட் சிந்தி போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. தலையீத்து ரெண்டு பல்லு, சுழி சுத்தம், செவலை கிடாரி, ஒன்பது மாதம் சினைங்க, இருபத்தஞ்சு நாள் அவங்க கண்ணு போட மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. கிடாரி நல்ல தரமான கிடாரிங்க, நல்ல பெருவெட்டுங்க, வால் நல்ல இறக்க இருக்குதுங்க, மடியால் சுத்தம் அருமையாக இருக்குதுங்க. பொறுமையாக யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். வண்டியிலிருந்து இறக்கி கொண்டாந்து இப்போ வந்து வீடியோக்காக நம்ம கட்டுறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி தரமான கிடாரி, நல்ல குணமான கிடாரி, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. பெண்கள், குழந்தைகள், பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரியான சாதுவான கிடாரி தானுங்க. ஏன்னா வண்டி வாகனங்களில் அதிகமாக ஏறி பழக்கம் இல்லை. இப்போ வண்டியில் வந்து உடனே நம்ம இறக்கி கயிறு மாற்றி எல்லாம் செக் பண்ணி குடல் புழு நீக்கத்திற்கான தோல் ஊசி போட்டு எல்லாம் பண்ணி உடனே வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பல்லு ரெண்டு பல்லுங்க, சினை ஒன்பது மாதம், கன்று ஈனுவதற்கு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குது. காலை மயில காலைங்க. விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பதினெட்டு மாதங்களான பல் போடாத காங்கிரேஜ் கிடாரிங்க. பதினெட்டு மாதம் ஆயிடுச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. பல்லு போடுறதுக்கு இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு வருடங்கள் ஆகுங்க. நல்ல தரமான காங்கிரேஜ் கிடாரி ப்ரீடு குவாலிட்டியில் தெளிவாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். தலையீத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஒரு நாலு லிட்டர் கறவையாவது கண்டிப்பாக கறக்குங்க. ஏன்னா நல்ல குணமான கிடாரி, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, பல்லு போடாமல் இருக்குது. மிரளியோ பாய்ச்சலோ அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லைங்க. ரொம்ப கைப்பக்குவத்தில் வளர்த்தின கிடாரி, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. மூக்கும் ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. காங்கிரேஜ் விருப்பப்படுறவங்க பல்லு போடாத கிடாரி ஒரு ஒன்றரை வருஷத்தில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், ரொம்ப பொறுமையான குணத்தில் வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா காங்கிரேஜ் அதிகமாக விற்பனைக்கே வர்றது இல்லைங்க. வருஷத்தில் ஒரு பத்து கன்றுகள் காங்கிரேஜ் நம்ம கொண்டு வந்து விற்பனை செய்கிறதே அவ்வளோ வந்து சிரமமாக தான் இருக்குதுங்க.
ஏன்னா வட இந்தியாவிலேருந்து மாடுகளை இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்கிறவங்கள எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சுங்க. இங்கே வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணி அதுக்கான சினை ஊசிகளை போட்டு ப்ரீடை மீட்டெடுக்கிறவங்களும் ரொம்ப குறைவாக தான் இருக்கிறாங்க. அவ்வப்போது வரக்கூடிய நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற கன்றுகள் நார்மலாக இளம் பொருளாக இருந்ததுன்னா நம்ம விற்பனைக்காக கொண்டு வர்றோம். பதினெட்டு மாதம் ஆச்சுங்க. இன்னும் சினைக்கு வர்றதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும். சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. எட்டு பால் பற்கள் அப்படியே இருக்குதுங்க. பல்லு போடுறதுக்கு நான் குறைஞ்சபட்சம் ஒரு வருடமாவது ஆகும். பொறுமையாக இருக்குதுங்க. பாய்ச்சலோ மிரளியோ அந்த மாதிரியான எந்த தொந்தரவும் இல்லைங்க. காங்கிரேஜ் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல கிடாரியாக தேர்வு செஞ்சு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் டாப் கிளாஸ் குவாலிட்டியில் இருக்கிற காங்கிரேஜ் காராம்பஸு மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு ஈத்து ஈனிருச்சுங்க. ஈனக்கூடியது வந்து மூணாவது ஈத்துங்க. இரண்டாவது ஈத்து காலக்கண்ணோட இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து நம்ம ஊருக்கு லேண்டிங் காஸ்ட்டாக வந்து இறங்குற ரேட் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. வந்து ஐந்து ஐந்து லிட்டர் கறவை தெளிவாக காங்கிரேஜ் காலக்கண்ணோடு வந்ததுங்க. கண்ணோடு இருக்கிற வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியும். ஐந்து ப்ளஸ் ஐந்து பத்து லிட்டர் பால் கால் அணைச்சி தெளிவாக கறந்துட்டு இருந்திருக்கிறாங்க. கண்ணுக்கு ஒரு சின்ன உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறனால கண்ணு வந்து தவறிடுச்சுங்க. அதனால் மாடு மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் டாப் கிளாஸான மாடு காராம்பஸுங்க. அதுவும் காங்கிரேஜில் காராம்பஸு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். கறவை அஞ்சு ப்ளஸ் அஞ்சு லிட்டர் கறவை வருங்க. கண்ணு போட்டு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு மாதம் தான் ஆச்சுங்க. இரண்டு மாதத்துக்குள்ளே கண்ணு தவறிடுச்சுனால படிப்படியாக அவங்க வந்து பாலை வத்தடிச்சு நம்மகிட்ட மாடை வந்து கொடுத்துருக்காங்க. காங்கிரேஜ் மாடு வேணும், ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், அதுவும் காராம்பசுவாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க, மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான டாப் கிளாஸ் குவாலிட்டியில் காங்கிரேஜ் மாடுகள் அதிகமாக விற்பனைக்கே இல்லைங்க. அதுவும் காராம்பசு மாடு நம்ம தேடி வாங்கினா கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்குதுங்க. மூக்கு குத்தி கொடுக்கணுன்னாலும் மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. தரமான காங்கிரேஜ் மாடு ரெண்டாம் நீத்து கண்ணோடு இருந்தது. இனிமேல் நம்ம வந்து காளைக்கோ சினையூசியோ போட்டு தான் நம்ம வந்து செனை பண்ணிக்கணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியான மாடு. மறை வெள்ளை புள்ளிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்ணு போட்டு இரண்டு மாதம் தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடு ஐந்து ப்ளஸ் ஐந்து பத்து லிட்டர் பால் கறக்குங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியான மாடு. வாங்கப்பட்ட விலை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வட இந்தியாவிலேருந்து டிரான்ஸ்போர்ட் செலவோடு வாங்கப்பட்ட மாடுங்க. அதனால் ப்ரீடு குவாலிட்டி பற்றி தெரிஞ்சவங்க உங்களுக்கு காங்கிரேஜ் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிர் கன்று கிடாரி கன்றுங்க. நல்ல குணம்ங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
மன்னிக்கோங்க, முதுகில் வந்து ரெண்டு சுழி இருக்குது. மற்ற கழிப்பு சுழிகள் எதுவும் இல்லை. ஆனால் நல்ல பால் வர்க்கம், அதே சமயம் நல்ல குணம்ங்க. சுழியை பற்றி உங்களுக்கு விருப்பம் வந்து சுழி வந்து நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கிர் கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். பால் வர்க்கமான கண்ணுங்க, நல்ல குவாலிட்டியான கன்று. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி, உடல் எதை வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான கண்ணுங்க. தோகை மடி வந்து பார்த்திங்கன்னா எப்போயும் ஒரு மூணு சுருக்கம் இருக்கும். தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. நல்ல குதிரை உடம்பு, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, புறவி ஏத்தம், வால் இறக்கம், எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய ஒரு பதினோரு மாதமான கிர் கன்று, கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க. முதுகில் மட்டும் ரெண்டு சுழிங்க. மன்னிக்கவும், மீண்டும் நான் சுழி சுத்தம்னு சொல்லிட்டேன். முதுகில் மட்டும் ரெண்டு சுழி இருக்குது. மற்ற எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கிரு கன்று வேணும், சுழி பற்றி பிரச்சனை இல்லை, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல லைனேஜில் இருக்கிற கண்ணாக தேர்வு செஞ்சு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்து வட இந்திய சினை மாடுங்க. சினை வந்து ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து அதிகபட்ச கறவை ஒன்பது லிட்டர், குறைஞ்சபட்சம் எட்டு லிட்டர் கறவை கறக்குங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பல் இப்போ தான் கடை முளைப்பு. கன்று போட ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு எட்டு டு ஒன்பது லிட்டர் பால் கறந்துக்கலாம். நாலு காம்பும் அள்ளி வச்ச மாதிரி நல்ல குணவனத்தில் தெளிவான மாடுங்க. நல்ல கறவைத்திறன் வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், நாலு காம்பு அள்ளி வச்ச மாதிரி வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஏற்ற தெளிவான மாடுங்க. நல்ல அதிகபட்ச கறவை ஒன்பது லிட்டர், குறைஞ்சபட்சம் எட்டு லிட்டர் கறந்துக்கலாம். ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். சுழி சுத்தமாக இருக்குது. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல் இப்போ தான் வந்து ஆறு பல்லேருந்து கடைப்பல் வருதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கறவைத்திறனில் மாடு வேணும், சுழி சுத்தமான மாடாக நம்ம கறந்துட்டு விற்றாலும் ஒரு நஷ்டம் இல்லாமல் வேணும், இளம் பொருள் மாடாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். காளை கன்றோ கிடாரி கன்றோ குறைஞ்சபட்சம் நம்ம வந்து பத்து டு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து விற்பனை செய்ய முடியுங்க. குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி சரியான கால அளவுகளில் குடல் புழு நீக்கத்தை பண்ணி ஒரு முப்பது நாளில் இருந்து கடலை புண்ணாக்கை ஊற வச்சு அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக தவிடு போட்டு பெசரனாப்பில் சின்ன உருண்டைகளாக கன்றுகளுக்கு வச்சு பழக்கணும்னா கன்றுகளுக்கு பால் அதிகம் விடணும்னு அவசியம் இல்லைங்க. கன்றுகள் நல்ல சீரான வளர்ச்சியில் இருக்கும். கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகள் அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து கட்டி தொங்க விடும்போது கன்றுகள் மண்ணு திங்கிற பிரச்சனை வராது, உடல் வளர்ச்சியும் சீராக இருக்குங்க. அப்போ நம்ம விற்பனை செய்யும்போது குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் கூட நம்ம விற்பனை செய்ய முடியும். அதை நம்ம பராமரிக்கிறதுலையும் கன்று எப்படி மேலே கொண்டு வர்றதுங்களையும் தான் இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு நம்ம வீட்டு தேவை போக வெளியே பால் ஊற்றினா கூட மாடு மீண்டும் ஒரு மூன்று மாதம் சினை டு நாலு மாதம் சினை பண்ணோம்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே முப்பத்தையாயிரம் ரூபா ரேஞ்ச் வரைக்கும் விற்குங்க. காலக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ பத்து டு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டோம்னா மேலே இருக்கிற பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே அது பால் தெளிவாக கறக்குங்க. ஏன்னா நம்ம எட்டு டு ஒன்பது லிட்டர் கறவை வரைக்கும் கறக்குன்னு சொல்கிறோம். நல்லா பக்குவம் பண்ணி பாலை முறையாக திருப்பி தயார் பண்ணோம்னா தெளிவாக கறக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்கள் ஆகுது. இடதுபுறம் இருக்கக்கூடிய கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாட்கள் ஆகுதுங்க. இரண்டு மா கன்றுகளுமே வெவ்வேறு மாடுகளில் பால் ஊட்ட வச்சு தான் வளர்க்கணுங்க. கலப்பின மாடோ நாட்டு மாடோ உங்கள்கிட்ட இருக்குது, தெளிவாக பால் ஊட்ட வச்சு உங்களால் வளர்க்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ரெண்டு கண்ணுக்கும் ஒரு பத்து நாள் தான் வித்தியாசம், ரெண்டுமே ஒரே தரத்தில் வந்து சேர்ந்துடும். ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மா கன்றுகள் வந்து நேற்று மாலை தான் வந்துச்சுங்க. வந்தோடனே நேற்று மாலை எடுக்கப்பட்ட வீடியோ, அதனால் வேறு மாட்டில் ஊட்ட வைக்காததுக்கு முன்னாடியே எடுத்துட்டோம். அதனால் வயிறு வந்து காலியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. காலையில் தெளிவாக ரெண்டு கண்ணுக்குமே வந்து ஊட்ட வச்சுட்டோமுங்க. இந்த ஜோடி மயிலை காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. கலப்பின மாடு இருக்குது, வத்தப்பாலில் இருக்குது, ரெண்டு காலக்கண்ணை வளர்த்திக்கலாம் அந்த இதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ஜோடி கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. ரெண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுமே நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள். விற்பனை விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருது. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. நாற்பத்தஞ்சு கிலோ ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருட்கள் கலந்தது ஐநூற்றி ஐம்பதுங்க. ட்ரை தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ பதினெட்டு பொருட்கள் கலந்தது ஆயிரத்தி நூறுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க. பதினெட்டு மாதங்களான பல் போடாத சுழி சுத்தமான ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. ரெட்டத்திமிழுங்க, ரெட்டநாடி உடம்பு, வால் இறக்கம், பயிர் கொம்பு, மூக்கு ஸ்தானத்தில் குத்தி இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அதே சமயம் பால் வர்க்கமான கிடாரிங்க. நாலு காம்புகளும் நீங்கள் இப்போயே பார்த்தீங்கன்னா நின்று பார்த்தீங்கன்னா வெளியில் தெரியுங்க. அந்தளவுக்கு மடி இறக்கம் இருக்குதுங்க. மடி கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் இல்லைங்க. தொட்டு நீவுற வீடியோவும் நம்ம இதுலேயே நம்ம போட்டிருக்கிறோங்க. ரெட்டத்திமில் இருக்குதுங்க, ரெட்டநாடி உடம்பு இருக்குது, நல்ல உடல் எடை எடக்கணம் இருக்குதுங்க. பால் வர்க்கமான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குணத்துலேயும் இருக்குதுங்க. எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுற அளவுக்கு தெளிவான ஒரு கிடாரியாக இருக்குது. உங்களுக்கு காங்கேயத்தில் நல்ல தரமான மயிலை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். வீட்டுக்கு காங்கேயத்தில் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான கிடாரி. விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. முகம் ஒரு ஜான் முகந்தான் இருக்குங்க. மூக்கு ஸ்தானத்தில் குத்தி இருக்குது. நாலு கால் கருப்பு இருக்குது. வால் இறக்க இருக்குதுங்க. தாடை அளவான தாடை இருக்குதுங்க. நல்ல ரெட்டத்தை மெல்லு புறவி ஏற்றம், குணத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடி, உடல், பின்னாடி கை விடுறது, முன்னாடி கை விடுறது, எதை வேணாலும் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்கும். தரமான காங்கேயம் மயிலை கிடாரி வேணும்னா நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம். எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.